ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா, குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிர்தம் அத்தியாயம் அறுபது. ஸ்ரீ சமர்த்த நாம ஜபம். வயதான பிராமணர் ஒருவர் மண்ணாலான சிவலிங்கத்தை வைத்து பல நாட்களாக பூஜை செய்து கொண்டிருந்தார். அவர் ஒரு நாள் பூஜை செய்து கொண்டிருக்கும் போது ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் அவரை பார்த்து, இன்னும் எத்தனை நாட்களுக்கு இந்த மண்ணை வழிபட்டு கொண்டிருக்கப் போகிறாய் என்று கேட்டுவிட்டு அவருக்கு சில பாதைகளை வழிகாட்டினார். ஸ்ரீ சுவாமி மகராஜ் சிலரை கணபதியையோ சிவனையோ வழிபடுமாறு அறிவுரைகள் அளிப்பார். இருப்பினும் அனைவரிடமும் கற்சிலைகளை வழிபடுவதை விட குருவை வணங்குவதே சிறந்தது என்று கூறுவார். ஒரு சமயம் ஸ்ரீ சுவாமிகளின் பரம பக்தரான பாலப்பா மகராஜ் விடியற்காலையில் தன் ஜப மாலையை கையில் வைத்துக்கொண்டு கணபதியை நாம ஜபம் செய்து கொண்டிருந்தார். அப்போது ஸ்ரீ சுவாமி மகராஜ் கட்டிலின் மேல் அமர்ந்து கொண்டிருந்தார். அவருடைய சேவகன் சிவுபாய் தரையில் அமர்ந்திருந்தார். சிவுபாய் ஸ்ரீ சுவாமிகளிடம், பாலப்பா இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று கேட்டார். அதற்கு அவர் சாக்கு நெய்து கொண்டிருக்கிறார் என்று ஸ்ரீ சுவாமிகள் பதிலளித்தார். ஸ்ரீ சுவாமிகள் கூறுவதை கேட்ட பாலப்பா, சாக்கு துணியின் உபயோகம் குறைவு, ஆதலால் கணபதியின் நாமத்தை ஜபிப்பதை காட்டிலும் ஸ்ரீ சுவாமி சமர்த்தருடைய நாமத்தை ஜபிக்கலாம் என்று முடிவு செய்து கொண்டார். அடுத்த நாள் காலையிலும் இதே நிகழ்ச்சி தொடர்ந்தது. சிவபாய் ஸ்ரீ சுவாமிகளிடம், இன்னைக்கு பாலப்பா என்ன செய்கிறார் என்று கேட்டதற்கு அவர் போர்வை நெய்து கொண்டிருக்கிறார் என்று கூறினார். சாக்கு துணியை விட போர்வை சிறந்தது என்பதை பாலப்பா புரிந்து கொண்டு தினமும் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் நாமத்தையே ஜபிக்க வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டார். நம்மில் எத்தனை நபர்கள் போர்வைகள் நெய்கிறார்கள்? ஞானத்தை பெறுவது என்பது அவ்வளவு எளிதானது அல்ல. ஞானத்தை பெற பல நடைமுறைகளை தொடர்ந்து பின்பற்றி செயல்படுத்த வேண்டும். ஆனால் சம்சாரம் என்னும் காலனிடம் சிக்கிக்கொண்ட ஒரு மனிதன் தன் வயிற்று பசி மற்றும் உடல் பசியை தீர்த்து கொள்வதிலேயே தன் காலத்தை கழிக்கிறான். அவனுக்கு ஞானம் மற்றும் பக்தியை பற்றி யோசிக்க கூட நேரம் கிடைப்பதில்லை.
நாம ஜபம் செய்வது, பஜனை பாடுவது, பூஜைகள் செய்வது போன்றவற்றில் மட்டும் நேரத்தை வீணாக்காமல் எவன் ஒருவன் ஸ்ரீ சுவாமிகளை எப்போதும் நினைத்து கொண்டு தன் கடமைகளை சரிவர செய்கிறானோ அவனுக்கு தன் அருள் அபரிமிதமாக இருக்கும் என்று கூறுவார். எவர் ஒருவர் தன் வாழ்க்கையை நடத்த முழுமையாக உழைக்கின்றானோ அவனை அவர் மிகவும் விரும்புவார். இதுவே அவருடைய பிரதானமான கோட்பாடு என்றும் கூறலாம். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் கிட்டத்தட்ட அனைத்து துறவிகளும் வயிற்றுக்கும் அதற்கு கீழும் தான் கவனத்தில் இருக்கிறார்கள் என்று பலமுறை கூறியிருக்கிறார்கள். துறவு உடைகளை அணிந்து கொண்டு கஞ்சா புகைத்து கொண்டு சாராயத்தை குடித்து கொண்டிருக்கும் சாதுக்களை அறவே வெறுத்தார். ஏழை எளிய மக்களை முன்னேற்றுவதற்காகவே ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் அவதாரம் வருகை புரிந்தது. ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை வணங்குவதே தற்காலத்திற்கு உகந்த வழி. கலியுகத்தின் மாற்றங்களுக்கு ஏற்றாற்போல் அவருடைய கோட்பாடுகளும் எளிய முறையில் இருப்பதால் அவரிடம் பலர் கவர்ந்திழுக்கப்படுகின்றனர். ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் பக்தர்களான நாமும் அவர் கூறியது போலவே தினமும் அவருடைய நாமத்தை நினைவில் கொண்டு அவர் கூறிய மார்க்கத்தில் வாழ்வோமாக. ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.